தலைவலியா, இருதய படபடப்பா, மூட்டு வலிகளா, உடல் பருமனா, sugar, பிபி தொந்தரவுகளா, கருப்பை பிரச்சனைகளா, மேலும் அனைத்து நோய்களுமின்றி ஆனந்தமாக வாழ அற்புதமான அக்குபஞ்சர் பயிற்சி வகுப்புகள். ஒரு நாள் பயிற்சி, அடிப்படை பயிற்சி, டிப்ளமோ மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ பயிற்சிகள் சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் இன்று தினமும் காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை அக்குபஞ்சர் சிகிச்சைகளும் அளிக்கப்படுகிறது. தொடர்புக்கு healer M Gomathi, M I U, M D acu அவர்கள். Galaxy Health Education, number sixty B one, second Mookambigai Nagar, Ganapathi, Kovai. முன்பதிவிற்கு nine seven double eight four five one five four nine மற்றும் nine six nine double eight five double one two six.
வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மானசா மேடம் ஹைதராபாத்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து நம்மக்கிட்ட படிச்சுட்டு உணர்ந்த விஷயங்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம் மேம். நான் இந்த கேலக்ஸி அக்குபஞ்சர் எஜுகேஷன் என்னோட sugar என்னோட கஷ்டத்துக்காக மேம்கிட்ட ஃபோன் பண்ணும்போது அது நீங்கள் மட்டும் உங்கள் ட்ரீட்மெண்ட் மட்டும் எது எதுக்கு எடுத்துக்கணும், நீங்களும் கற்றுக்கலாமேன்னு அந்த ஒரு க்ளூ கொடுத்தாங்க. எந்த ட்ரீட்மெண்ட்டுமே இப்படி சொல்ல மாட்டாங்க, வாங்க அப்படின்னு ட்ரீட்மெண்ட் பணம் வாங்கிட்டு ட்ரீட் பண்ணிட்டு விட்ருவாங்க. இவங்க பேசின விதமே நல்லா இருந்தது. நீங்களும் யூஸ் ஆகி யூஸ் பண்ணிக்கலாம், மற்றவங்களுக்கு யூஸாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அது ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். நான் ஹைதராபாத்லேருந்து எப்படி வர்றதுன்னு யோசிக்கும்போது ஆன்லைனில் கிளாஸஸ் இருக்குன்னு அதை அட்டன் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப நல்லா மேம் சொல்லித்தராங்க, விளக்கமாக இருக்குது. ஒரு கிளாஸ் மிஸ் பண்ணிட்டா அதை ரிப்பீட் பண்ணி மறுபடியும் மறுபடியும் அதை சொல்லிக் கொடுக்கும்போது நம்மளுக்கு தரவும் ஆயிடுது. அது நம்ம நம்ம மேலேயே நம்ம யூஸ் பண்ணி பார்க்கும்போது அது எந்த சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத ஒரு ட்ரீட்மெண்ட். இது வந்து அந்த பாயிண்டில் நம்ம ப்ரெஷரோ இல்லை அக்குபஞ்சர் பண்ணும்போது அது நல்லாவே க்யூர் ஆகுது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத ஒரு வைத்தியத்தை நம்ம எல்லாருமே உலகத்தில் திருப்பி கொண்டு வரணும். மறைஞ்சிட்டு இருக்க அந்த இதை திருப்பி கொண்டு வரணும். எல்லாருக்கும் இது யூஸ் ஆகணும்.
சரி, ரொம்ப ரொம்ப நன்றிங்க மேடம்.
நன்றி மேம், ரொம்ப நன்றி மேம்.
மேடம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஹைதராபாத்லேருந்து யூடியூப் பார்த்துட்டு தான் கூப்பிட்டாங்க. கொஞ்சம் உடம்புல பிரச்சனை இருக்குது, நான் வந்து கோயம்புத்தூரில் தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டே பண்ணினாலும் அதே அளவு செலவாகும், நீங்கள் படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்களே செல்ஃபாக வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆமாம், அந்த மாதிரி ரொம்ப எளிமையாக இருக்கும். என்னென்னா நம்ம அந்தந்த இடத்துல தொட்டோம்னா அந்த பிரச்சனைகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். அதில் சின்ன சின்ன அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ், அந்த சின்ன சின்ன நீடில்ஸ் வைக்கும்போது இன்னுமே வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து குறையும். அப்போ வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக நீங்கள் வாழ்கிற காலம் ஃபுல்லாமே உங்களுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். எந்த sugar இருக்குது, வேறு எந்த பிரச்சனை வந்தாலும் சுகர்னால நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிரச்சனையாக வந்துக்கிட்டே இருக்கும். பார்வை மங்கிறது, அப்புறம் பார்த்திங்கன்னா அதிகமாக வெறுத்துக்கிட்டே இருக்கிறது, யூரின் கண்ட்ரோல் இல்லாமல் போகிறது, உடம்பு இளைக்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு அறிகுறிகளாக வந்துகிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு தாங்க முடியாத பாத எரிச்சல் வருதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது நீங்களே வந்து பாயிண்ட்ஸ் உங்களுக்கு நீங்களே போட்டுக்கிட்டிங்கன்னா படிப்படியாக அந்த பிரச்சனைகள் குறையும் மேடம் அப்படின்னு சொன்னேன். ஆச்சரியமாக கேட்டு அப்போ நானே படிச்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம், ரொம்ப எளிமையாக இருக்கும், ஆன்லைன் கிளாஸஸ் இருக்குது, அதனால் வந்து நீங்கள் எளிமையாக பழகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புக்கெல்லாம் வந்து கொரியர்லேயே அனுப்பிச்சுட்டோம். புக்கெல்லாம் கிளியராக இருக்கும். அப்போ வந்து புக்கை வச்சுட்டு இவங்க ஆன்லைன் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணிவிட்டு அப்பப்போவே சொல்லித்தர சொல்லித்தர ரொம்ப எளிமையாக இருக்கும். அந்த பாயிண்ட்ஸ்லாம் வந்து அப்ளை பண்ணி பார்த்துருக்காங்க. அவங்க பிரச்சனை வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ப்ராக்டிக்கல் கிளாஸ்க்கு வந்து ஹைதராபாத்லேருந்து கிளம்பி நேர்லேயே இங்கே வந்துட்டாங்க. வந்து இன்றைக்கி காலையிலேருந்து ரொம்ப கவனமாக நேரடியாக ப்ளா ப்ராக்டிக்கல் கிளாஸஸும் அட்டன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வந்து ஈஸியாக இருக்கும். அந்த பாயிண்ட்ஸில் வந்து ஸ்டிமுலேட் பண்ணும்போது அருமையாக நமக்கு வந்து வலிகள் சரியாகும். உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர அத்தனை நோய்களுக்குமே நிறைய அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்குது. அப்போ அதை ஸ்டிமுலேட் பண்ணும்போது நல்லாவே சரியாகும். உங்களுக்கு கிளாஸஸ் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா இப்போ வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் நடந்துகிட்ருக்குது. கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளோட கிளினிக் காலையில் ஆறு மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. இதில் acupuncture, yoga, Don therapy, foot massage, அந்த மாதிரி நிறைய இயற்கை மருத்துவம் சார்ந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணுறோம். எடுத்துகிட்டு நிம்மதியாக வலிகள் இல்லாமல் வாழ்கிறதுக்கும் ரொம்பவே அருமையாக இருக்கும். பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ், இந்த சுகர்னால் வர சிம்டம்ஸ் அதெல்லாம் குறையிறதுக்கு உண்டான அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் சொல்லித்தரேன். இந்த பாயிண்ட்ஸை நீங்கள் ரெகுலராக மசாஜ் பண்ணிங்கன்னா சுகர்னால் வர பாதிப்புகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அந்த அற்புதமான அக்குபஞ்சர் புள்ளிகளை இப்போ நம்ம பார்ப்போம்.
சர்க்கரை நோய் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த யூ மாதிரி வளையிற இடத்துல எஸ்பி ஒன் அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். லெஃப்ட்டில் பண்ணுங்கள், ரொம்ப நல்லா கேட்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஆள்காட்டி விரலை வச்சு ஒரு நிமிஷம் கிளாக் வைஸ், அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் ஆன்டி கிளாக் வைஸ் பண்ணணும். அதே மாதிரி இந்த கட்டை விரல் நகைக்கண்ணு மேலே அடிக்கடி விளக்கெண்ணெய் வச்சுட்டே இருந்தீங்கனாலும், அதாவது கேஸ்ட்ர் ஆயில் அப்ளை பண்ணிங்கனாலும் ஹீட்டை ஃபுல்லாக எடுத்துகிட்டு ஸ்ப்ளீனில் இருக்கிற ஹீட்டை அப்போவும் பார்த்தீங்கன்னா பேங்க்ரியாஸில் இன்சுலின் சுரப்பை தூண்டிவிடும். அதுவும் பண்ணுங்கள். அதோட இதையும் மசாஜ் பண்ணி விடுங்க. அடுத்தது நம்ம கால் சுண்டு விரல் முடிகிற இடத்துல சைடில் யூபி சிக்ஸ்டி சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இந்த பாயிண்ட்டும் சர்க்கரை நோயை படிப்படியாக குறைக்கக்கூடிய ஒரு அருமையான புள்ளி. இந்த பாயிண்ட்டையும் இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விடுங்க. கிளாக் வைஸ் பண்ணிவிட்டு ஆன்டி கிளாக் வைஸ் பண்ணுங்கள். சுகர் இருக்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு அடிக்கடி யூரின் போயிட்டே இருக்கும், அதையும் சரிப்படுத்தும். சர்க்கரை நோயை அருமையாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு அருமையான புள்ளி. இதையும் மசாஜ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மைக்ரோபோர் டேப் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மருந்து கடையிலையும் கிடைக்கும். இதில் வந்து ஒரு இன்ச் டேப் வாங்கிட்டு இந்த மாதிரி ஒரு பீஸ் கட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி வெந்தயத்தை அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த பகுதி வந்து நமக்கு வயிறு அப்புறம் பேங்க்ரியாஸ் கணையத்தையெல்லாம் பிரதிபலிக்கக்கூடிய சுஜோக் தெரப்பி பகுதி. இந்த இடத்துல வந்து இந்த வெந்தயத்தை வச்சு ஒட்டிடுங்க.
இந்த மாதிரி விழுகாத அளவுக்கு நீங்கள் இன்னும் இன்ட்டு மாதிரி கூட போட்டு ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டிங்கன்னா நாலஞ்சு மணி நேரம் வச்சுருக்கணும். நைட் ஒட்டிட்டு படுத்துட்டா காலையில் எடுத்துக்கலாம். ஞாபகம் வர்றப்ப இப்படி அழுத்தி அழுத்தி விட்டுக்குங்க. பகல் நேரத்துலேயும் ஒட்டலாம். டைம் இருந்தால் பகலில் கூட ஒட்டிக்கலாம். தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது. இந்த மாதிரி தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாளுக்கு நீங்கள் ஒட்டிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த sugar வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும்.
இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.
Thank you.